உயரம் 33 சென்டிமீட்டர், கால் சுற்றளவு 7 சென்டிமீட்டர். அப்புறம் சீட்டளவுங்க, சீட்டளவு 20 சென்டிமீட்டர். சீட்டளவு குறிச்சிக்கிறோம். சீட்டளவில் இருந்து சைடு அளவு எடுக்கிறோம். சைடு 9 சென்டிமீட்டர். சீட்டளவுலேருந்து கால் சுற்றளவுக்கு ஒரு வளைவு போட்டுக்கிறோம். ஃபேண்ட்டோட வளைவு முடிஞ்சது. கால் பாகம் கட்டிங் போட்டாச்சு. இப்போ மேல் உயரம் 11 சென்டிமீட்டர். இப்போ இடுப்பு சுற்றளவு 14 சென்டிமீட்டர். இடுப்பு சுற்றளவுன்றது நாடா கட்டுற இடங்க, 14 சென்டிமீட்டர். இப்போ இதுவும் இந்த பக்கம் மேல் உயரம் 11 சென்டிமீட்டர். இதை அப்படியே பாக்ஸ் மாதிரி போட்டுக்கோங்க. இந்த பேண்ட் சுடிதார் பேண்ட் கட்டிங் வீடியோ ஃபுல்லாக.